ஃபியூச்சர் பின்னாடி ஓடாதீங்க, தயவு செஞ்சு. ஃபியூச்சர் இருக்கவே இருக்காது. There is nothing called future. நம்ம நிழலை நம்ம தேடி ஓடி போகிற மாதிரி தான். நம்ம போக போக நிழலும் ஓடிட்டு தான் இருக்கும், அதை பிடிக்கவே முடியாது நம்மளால. ஸோ இப்போ நீங்கள் இருக்கீங்க இல்லையா, சந்தோஷமா, நிம்மதியா, ஜாலியா, ஹாப்பியா, அப்படி நீங்க இருந்தாலே ஃபியூச்சர் உங்களை தேடி வரும். தயவு செஞ்சு வரி பண்ணாதீங்க. அதே மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட் எல்லாருக்கும் வணக்கம். இருபதாயிரம் பேர் மேல இருக்கீங்கன்னு சொல்லி சொல்றாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இருபதாயிரம் மல்டிப்ளைடு லவ் எனக்கு மட்டும் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வா, நான் என் வேலண்டைனை விட்டு உங்களுக்காக வந்திருக்கேன்னா புரிஞ்சுக்கோங்க, நீங்க எனக்கு அவ்வளோ முக்கியம். ஏன்னா நான் வந்து ஒவ்வொரு படத்துலையும் நான் என்ன பண்றேன்றது முக்கியம் இல்லை, நீங்க அதை எப்படி எடுத்துக்கிறீங்கன்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் எது பண்ணாலும் எனக்கு எப்பவுமே கூட இருந்து ஒரு ஒரு சப்போர்ட்டா, ஒரு அன்பா, ஒரு உறவா நீங்க எல்லாருமே இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த அன்பு எப்பவுமே இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். Thank you so much.
நீங்க உங்க வேலண்டைனை விட்டு இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே எங்க கூட செலிப்ரேட் பண்ண வந்திருக்கீங்கல்ல, அப்பவே அவங்களோட லவ் எல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கும். Make some noise and show your love. உங்க லவ் என்ன அப்படிங்கறத காட்டுங்க.
நிறைய பேர் வேலண்டைனை கண்டுபிடிக்கிறதுக்காக.
அவங்க இவ்வளோ வருஷம் கழிச்சு அந்த ரியாக்ஷன் பார்க்கும்போது நம்ம சூப்பரா என்ஜாய் பண்ணிருக்கோம். So lovely and so nice. And now coming to the movie. ஓகேங்களா, சைரன் படம், அதாவது டிக் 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 அப்படிங்கிற படத்துல பையன் கூட இருக்கக்கூடிய அந்த அழகான ரிலேஷன்ஷிப்.
So ஒரு ஒரு அப்பாவுடைய பாசம் இருக்கு இல்லையா மகள்கள் கிட்ட, அது வந்து இங்க எல்லாரும் அவங்க அப்பா மேல எவ்வளவு பாசம் வச்சிருப்பாங்கன்னு தெரியும். அந்த மகளுகள் மகள்களுக்கான படம் தான் சைரன். உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்பா இருக்கிற எல்லாருக்குமே இந்த படம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்பான்ற ஒரு உறவு, மகள்ன்ற ஒரு உறவு, அந்த உறவுக்கு வந்து இந்த படம் ஒரு நிச்சயமா மறக்க முடியாத ஒரு படமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா அதுல ஒரு எமோஷனல் பாண்டிங் இருக்கு. அந்த பாண்டிங் வந்து பளிச்சுன்னு தெரியும் பார்க்கும்போது. So I think everybody will like it.
Definitely we're going To love it. And trailer பார்க்கும்போது தெரிஞ்சது it's two characters. இந்த படத்துல நீங்க ரெண்டு கேரக்டரா பண்ணியிருக்கீங்க.
சரி, ஓகே.
ஓகே, சொல்லுங்க அந்த டிஃபரன்சியேஷன். அப்பா வயதான ஒரு jayam ravi, யங்கான ஒரு jayam ravi. Tell me about that.
அதாவது ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் அப்பார்ட் நடக்கக்கூடிய ஸ்டோரி இது.
Okay
so ரெண்டு வேரியேஷன் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு யங் அண்ட் ஒரு மிடில் ஏஜ் மேனாக ப்ளே பண்ணியிருக்கேன். சில ஆக்டிங்கில் சில நியூவான்சஸ்லாம் நான் வந்து அதை எடுத்து எப்படி பண்ணணும் என்ன, மிடில் ஏஜ் பீப்புள் நிறையா வாட்ச் பண்ணேன், அவங்க எப்படி பண்ணுறாங்க என்னன்னு. ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் இந்த படம் இந்த நான்
ஓகே, ஸோ கண்டிப்பா இது எங்களுக்கு ஒரு ட்ரீட்டா இருக்க போகுது. இப்போ எங்களுக்காக அந்த டூ டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ்ல இருக்கக்கூடிய வாய்ஸ் மாடுலேஷன் தான் பண்றீங்களா? கேட்கலாமா அந்த ரெண்டு கேரக்டரோட?
எங்க கெட்டப்பு நீயும் வயசான கெட்டப்பு நீயும் விட்டுருங்க.
நான் சென்டராகவே சொல்கிறேன். Love, okay. ஒரு ஹீரோ வந்து ஹீரோயினை வந்து முதல் தடவை பார்க்குறான். அப்போ வந்து கேட்குறான் அவனை பற்றி யாருன்னு. அப்போ ஒரு நர்ஸ் கிட்ட வந்து கேட்குறான், மேரி டாக்டருக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறான். ஏய், அவளுக்கு கல்யாணம் ஆனதுனால தானே இந்த பொண்ணு அப்படின்னு. ஓ சாரி, மேரி டாக்டரோட பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறான். இல்லை, இன்னும் ஆகலை அப்படின்னு. ஆகிடும் அப்படின்னு
வயசான வயசான கேரக்டர்.
வயசான கேரக்டர். தான் அப்பாவை ஜெயில் கம்பிக்கு நடுவுல பார்த்து கதற பெண்களோட கதறலை கேட்டிருக்கீங்களா மேடம்? நான் கேட்டிருக்கேன். நான் நல்லவன் நினைச்சு என் பொண்ணு கதறதை விட நான் கெட்டவன் நினைச்சு அவ சந்தோஷமா இருந்தாலே போதும்.
ஓ ஓ ஆக்சுவலா எந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலும் நீங்க அதை பெட்டரா பண்ணிடுவீங்க. இப்போ வரைக்குமே எங்களுக்கு அருள்மொழி தேவன் வந்து உங்க மாதிரி தான் இருப்பாரு. நாங்கெல்லாம் மைண்ட் வச்சிருக்கோம். எல்லாம் பொன்னியின் செல்வன் அப்படிதானே?
ஆமா, நமக்காக இந்த ஸ்டேஜ்ல ஒரு வாய்ஸ் மாடுலேஷன் மட்டும் இல்ல, ஆக்டரும் பண்ணாரு பாத்தியா?
போயிட்டு
ஒரு கேரக்டர் சொல்லுங்க.
பண்ணாரு. அங்க இருக்க பெண்கள்லாம் வந்து கோரஸை சந்தோஷமா கூப்பிடணும் ஆசைப்பட்டு கூப்பிடுங்க.
இதை புரிய போறாங்க. நான் சோழ நாட்டின் காவலர், சோழ மக்களின் வேலைக்காரன். ஃபியூச்சர் பின்னாடி ஓடாதீங்க, தயவு செஞ்சு. ஃபியூச்சர் இருக்கவே இருக்காது. There is nothing called future. நம்ம நிழலை நம்ம தேடி ஓடி போற மாதிரி தான். நம்ம போக போக நிழலும் ஓடிட்டு தான் இருக்கும், அதை பிடிக்கவே முடியாது நம்மளால. ஸோ இப்போ நீங்க இருக்கீங்க இல்லையா, சந்தோஷமா, நிம்மதியா, ஜாலியா, ஹாப்பியா அப்படி நீங்கள் இருந்தாலே ஃப்யூச்சர் உங்களை தேடி வரும். தயவு செய்து வரி பண்ணாதீங்க. அதே மாதிரி எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவலைப்படாதீங்க. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எக்ஸாமில் ஃபெயில் ஆனால் தப்பு இல்லை, லைஃப்பில் ஃபெயில் ஆனால் வேணால் தப்பாக இருக்கும். ஸோ காலேஜ் வந்து உங்களை வந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணல, லைஃபுக்கு ப்ரிப்பேர் பண்ணுது. அதை மட்டும் நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். Prepare yourself for life, not for exams. Thank you.